கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் கிருபைகளை நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது லேவியர் ஆகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவருடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு, விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால். இருபத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனம், நான் யாக்கோபோடே பண்ண உடன்படிக்கையையும் யாக்கோபோடே பண்ண உடன்படிக்கையும் ஆபிரகாமோடே பண்ண என் உடன்படிக்கையும் நினைப்பேன், தேசத்தையும் நினைப்பேன். அன்புக்குரியவர்களே, இறைவன் எதை விரும்புகிறார் என்று சொன்னால், நாம் அவருடைய பிள்ளைகளாக அவருடைய எண்ணங்களை, அவருடைய திட்டங்களை, நோக்கங்களை நிறைவேற்றுகிற மக்களாய் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இங்கே நாற்பத்தி ஓராவது வசனத்தின் முற்பகுதியில, அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து, ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் did for dot என்று சொல்லி, எதிர்வினை, எதை செய்தோமோ அதற்கான பலன். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை படைத்த நோக்கத்தை அவர்கள் உணர்ந்து செயலாற்றுவதிலே குறைவுகளை கண்டபொழுது இறைவன் எதிர்த்து நடக்க, எதிர்த்து செயலாற்ற அவர் முற்படுகிறார். பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்களை நான் சத்துருக்களின் தேசத்திலே கொண்டு போய் விட்டு, எகிப்திலே அவர்கள் சென்ற இடம் அவர்களை பழிவாங்குகிற இடமாய் அது காணப்படுகிறது. இறைவனை மறந்த அவர்கள் இறைவனுக்கு எதிரானவர்களை துன்பப்படுத்துகிற சூழலுக்கு நேராக அவருடைய நிலை மாறிவிட்டது. அங்கே சென்று அவர்கள் இறைவனோடு ஏற்படுத்தின விருத்த சேதன உடன்படிக்கை மறந்த மக்களாய் இருந்தபடினால அவர்கள் தங்கள் இருதயத்தை தாழ்த்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவனுக்கு முன்பாக வரும்பொழுது நாம் தாழ்மைப்படுவோம் என்று சொன்னால், அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே சில தவறுகளுக்கு கிடைக்கிற தண்டனைகளை நியாயம் என்று ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், அதை மறைக்க விரும்பாத வாழ்க்கைக்கு நேராக வருவோம் என்று சொன்னால், என் ஆண்டவர் அவர் யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கையும் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையின் நினைவு கூர்ந்து நம்முடைய தேசத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் அவர் நினைவு கூறுகிறார். இறைவனுக்கு முன்பாக வரும்பொழுது நம்முடைய மேட்டிமையான மறந்து போன துர் ஆசோ ஆலோசனைகளுக்கு ஒப்பான சிந்தனைகளை விட்ட பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். பாருங்கள், நான் அடிக்கடி என்னுடைய கிராமத்துக்கு செல்லும் பொழுது அங்கே ஆற்றில அந்த படுகையில நிறைய நாணல் முளைத்திருக்கும். அந்த நாணல் நன்றாக வளர்ந்திருக்கும்.
ஆனால் எந்த நேரத்துல காற்று அடித்தாலும், வீடுகளிலே இருக்கிற இடங்களில் காற்றடித்தால் ஓடுகள் பறக்கும், கூரைகள் பீத்து கொண்டு போகும், மரங்களிலிருந்து மட்டைகள் விழும். ஆனால் இந்த நாணல் இருக்கிற இடத்துல காற்று அடித்தால் காற்று அடித்து கொண்டு போகிற திசையை நோக்கி நாணல் வளைந்து கொடுக்கும். அது வளைந்து கொடுக்கும் பொழுது சேதங்களற அது பாதுகாக்கப்படும். இன்றைக்கு என் ஆண்டவர் என்னை உருவாக்கினவர் என் வாழ்க்கை நிலையை நாணலை போல வளைந்து கொடுக்கிற நிலை, இறைவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுகிற நிலை, இறைவனை வணங்குகிற நிலை, இறைவனுக்குள்ளாய் வாழ்கிற ஒரு நிலை நமக்கு வேண்டும் என்று விரும்புகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, நம்முடைய வாழ்க்கை எப்படி காணப்படும் என்று சொன்னால், அந்த தாழ்மை காணப்படும் என்று சொல், when we are humble towards God, humble towards God's word, humble towards God's people, இறைவன் நமக்கு வாழ்வளிக்கிறார். இறைவன் நமக்கு வாழ்வளிக்கிறார். அதை புரிந்து கொண்டு தாழ்மைப்படுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரங்களில் கர்த்தாவே நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் மகிமைப்பட எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் சத்துருக்களின் தேசத்திலே குடியிருந்தாலும், எங்களுடைய சிந்தனைகள் விருத்த சேதனம் இல்லாத சிந்தனைகளாய் காணப்பட்டாலும், எங்களுடைய தண்டனையை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்தை இல்லாதவர்களாய் நாங்கள் காணப்பட்டாலும், இப்பொழுதும் எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை எங்கள் தண்டனை ஏற்றுக்கொள்கிறோம் சுவாமி. எங்கள் வாழ்க்கையை நீர் செழுமையாக்கும், மாற்றும், உமக்கு உகந்த சாட்சியின் வாழ்க்கையை தாரும் என்று மன்றாடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆசீர்வாதங்களை அருளி செய்யும் சுவாமி. உம்முடைய கிருபை தாங்கட்டும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.